வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜனவரி 29 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. காற்று சுழற்சி இலங்கையை தொட்டது. இலங்கையில் மழைப்பொழிவு நேற்றே தென்னிலங்கையில் நேற்றே மழைப்பொழிவு தொடங்கிய நிலையில இன்றைக்கு மத்திய இலங்கை, இன்றைக்கு மாலையில வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. இன்றைக்கே தென் மாவட்டங்களில் வானம் மேகம் சூழ்ந்து இன்றைக்கே கடுமையான மிரட்டும் வானிலை தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களாம் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் காணப்படும். இந்த அறிக்கை பதிவு செய்து கொண்டிருக்கூடிய இந்த அதிகாலை 4 மணி வேளையில் கூட கடும் மேகம் சூழ்ந்து காணப்படும். நேற்றைய விட இன்றைக்கு குளிர் குறைந்திருக்கிறது. நாளை முற்றிலுமாக குளிர் விலகிவிடும். வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிரலை கிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிரலை விலகி கிழக்கிலிருந்து நீராவி சுமந்த காற்றும் ஓரளவு குளிர் சுமந்த காற்றும் வருகிறது. நாளை அதிகாலை, அதாவது இன்றைக்கு நள்ளிரவு 12 மணி அளவிலே அல்லது நாளை அதிகாலை 1 மணி அளவிலே தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவை தொடக்கும். தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் நாளை அதிகாலை முதலிலே தொடங்கும் மழை. ராமநாதபுரம், அதாவது முதல்ல தூத்துக்குடிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் மழைப்பொழிவு தொடக்கும் தமிழ்நாட்டில். அடுத்ததாக நாகப்பட்டினம் மாவட்டத்தோட கோடியக்கரை முனையில் மழைப்பொழிவை தொடக்கும். நாளை 30ஆம் தேதி அதிகாலை கோடியக்கரை முனையில் மழைப்பொழிவை தொடக்கலாம். மதியம்தான் அது உள்ளே வரும். ஆனால் கோடியக்கரை முனையில் அதிகாலை தொடங்கினாலும் அது வேகமாக உடனே முன்னேறி வந்துடாது. 9-10 மணி வரைக்கும் அந்த கோடியக்கரை முனை மற்றும் வேதாரண்ய பகுதியை ஒட்டிய கடலோர பகுதிகளில், கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் முதல்லையும், பிறகு கரையில் லேசாக தொட்டும் 9-10 மணிக்கு மேல் டெல்டாவிலே மழைப்பொழிவை தொடக்கும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் முதலிலே. அதற்கப்புறம் திருவாரூர், அப்புறம் தஞ்சாவூர், காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர். அடுத்தபடியாக புதுக்கோட்டை.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலோரம் நாளை அதிகாலை தொடங்கும் மழை நாளை காலையே சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள்பகுதிகளிலும், நாளை மதியம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டத்திற்கும் மழை பொழிவை தொடக்கிறோம். நாளை 30ஆம் தேதி மாலைக்குள் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் வடகடலோரம் வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். நாளை 30ஆம் தேதி இரவு 31ஆம் தேதி அதிகாலைக்குள் அனைத்து மாவட்டங்களிலும் மழை தொடங்கினோம். ஆங்காங்கே ஆங்காங்கே தான் கருமேகம் சூழ்ந்து கடுமையாக மிரட்டி கொண்டு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். நேற்றே மேகமூட்டங்கள்லாம் உருவாகி நேற்றைக்கே அறுவடையை அச்சுறுத்தியது. இன்றைக்கு 29ஆம் தேதி இன்றைக்கு மதியம் கடுமையாக ஒரு அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கும் வானம். காரணம், இலங்கையை நெருங்கிவிட்ட காற்று சுழற்சி கிழக்கு காற்றை ஏற்றும். ஆனால் மழை பொழிவிற்கு ஏற்ற இரு காற்று இணைவு, வெப்பம் இவையெல்லாம் சாதகமாக இல்லாத காரணத்தினாலே கடுமையான ஒரு மேகமூட்டம் மட்டும் இருக்கும். மழைக்கு வாய்ப்பில்லை, அச்சப்பட வேண்டாம். தொடர்ந்து இன்றைக்கு அறுவடையை நீங்கள் மேற்கொள்ளலாம். நாளை அதிகாலைக்குள் டெல்டாவில் வைக்கோலை சேமித்திடுங்கள். நாளை அதிகாலைனா பனிப்பொழிவு நனைத்துவிடும் நள்ளிரவிலே. அதனால இன்று மாலைக்குள் வைக்கோலை சேமித்திடுங்கள். நாளை காலைக்குள் உங்களுடைய பணிகளை முடித்து விடுங்கள். பிறகு 4 நாட்களுக்கு அவ்வப்பொழுது ஆங்காங்கே ஆங்காங்கே அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவு இருக்கும். இது ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோரம் வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் தெற்கு ஆந்திர பிரதேசத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். வட இந்திய நிலப்பகுதிகளில் உருவாகி, அதாவது நிலப்பகுதிக்கு நெருங்கி வரக்கூடிய ஒரு காற்று சுழற்சி, அதற்கு வடக்கே வரக்கூடிய மேற்கத்திய இடையூறு வரக்கூடிய பிப்ரவரி முதல் வாரத்தில் காஷ்மீர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள இமாச்சல் பிரதேசம், பஞ்சாப் உள்ளிட்ட உத்தரகாண்ட் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் பாதிக்கும் மழைப்பொழிவு, மிக கனமழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய மேற்கத்திய இடையூறு வந்து அமைய இருக்கிறது. அதனை நோக்கி கிழக்கு காற்று பயணிக்கும் என்பதனால வட இந்திய நிலப்பகுதிகளுக்கும் ஒரு காற்று சுழற்சி அமையும் என்பதனால அதனை நோக்கி கிழக்கு காற்று பயணிக்கும் என்பதனால மழை பொழிவு தமிழ்நாட்டின் கர்நாடகா, ஆந்திர, கேரள எல்லையோரம் வரைக்கும் இந்த காற்று முன்னேறி மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் பரவலாக எல்லோருக்கும் கனமழை பொழிவை கொடுக்காது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி நனைக்கு மழை, தூறல் மழை, லேசான மழை பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் சற்று கனமழை முதல் கனமழை வரை ஆங்காங்கே கொடுக்கும். டெல்டாவிலே பரவலாக மிதமான மழைப்பொழிவும் ஆங்காங்கே சற்று கனமழை பொழிவையும் ஓரிரு இடங்கள்ல கனமழை பொழிவை சற்று நீடித்து நின்ற மழைப்பொழிவை கொடுக்கலாம்.
இது வடகடலோரமும் லேசாக மிதமாக இருக்கும், உள்ளேயும் லேசாக மிதமாக இருக்கும். நீலகிரி வரைக்கும், பெங்களூரு வரைக்கும் இந்த மழைப்பொழிவு எட்டும். அதை கிருஷ்ணகிரி, தருமபுரி, நீலகிரி வரைக்கும் மழைப்பொழிவு எட்டும். ஆனால் நீலகிரிக்கு கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு நனைக்கு மழை, லேசான மழைப்பொழிவு தெரிகிறது. இந்த சுற்றின் மழைப்பொழிவு பிப்ரவரி 2ஆம் தேதி வரை இருக்கிறது. 31ஆம் தேதி தான் அனைத்து மாவட்டங்களுக்குமான மழைப்பொழிவு. 30ஆம் தேதி படிப்படியாக முன்னேறும், ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்க தொடங்கும். பெரும்பாலும் 30ஆம் தேதி நாளை வியாழக்கிழமை மதியத்திற்கு மேல் தான் மழைப்பொழிவு டெல்டாவிலே கொஞ்சம் தெரியும். மாலை இரவிலே, நள்ளிரவிலே, அடுத்த நாள் அதிகாலையெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். ஆக முகூர்த்தம் வைத்திருக்கூடிய 31ஆம் தேதி முகூர்த்த சுப முகூர்த்தம் வைத்திருப்பவர்கள் அச்சப்பட வேண்டாம். தொடர்ச்சியாக பெய்யும் மழை அல்ல, அவ்வப்பொழுது இடையூறு கொடுக்கும் மழைதான். ஒரு 10 நிமிடம் அரை மணி நேரத்திற்கு மேல் அந்த மழைப்பொழிவு எந்த இடத்திலும் நீடிக்காது. சில மாவட்டங்களிலே நீடித்தாலும் அது 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் நீடிக்குமே தவிர அதுவும் ஒரு இடத்திலேயே தொடர்ந்து பெய்யாது. அதனோடு அந்த இடத்துல நிறைவடைந்துவிடும் அந்த அன்றைய மழைப்பொழிவு. ஆகவே தயவுசெய்து அச்சப்பட வேண்டாம். ஆனால் அறுவடைக்கு 4 நாட்களுக்கு இடையூறு கொடுக்கும் மழை இருக்கிறது. அறுவடையை நனைக்கும் மழை, தானியங்களை நனைக்கும் மழை. ஆக அறுவடை தானியங்களை பாதுகாத்திடுங்கள், வைக்கோலை சேமித்திடுங்கள். விற்பனைக்கு வைத்திருக்கக்கூடிய நெல் தானியங்கள், பிற தானியங்களை மூடி பாதுகாத்திடுங்கள் நீர் புகாதவாறு. இதற்கு அடுத்து இடைவெளி என்பது 3ஆம் தேதியிலிருந்து 3, 4, 5 இடைவெளி தான். 6ஆம் தேதி மீண்டும் ஒரு குழப்ப வானிலை வர இருக்கிறது. 6, 7, 8 தேதிகளிலே இலங்கைக்கு தெற்கே வரக்கூடிய ஒரு காற்று சுழற்சி தென் மாவட்டங்களுக்கு நனைக்கும் மழைப்பொழிவையும் டெல்டாவிற்கு தூறலையும் குழப்ப வானிலையையும் 7ஆம் தேதி 8ஆம் தேதி கொடுக்கலாம். அதை குறித்து அச்சம் வேண்டாம், நீங்கள் அறுவடை செய்யலாம். சில இடங்களிலே நனைத்து விட்டால் காய்ந்த பிறகு அறுவடை செய்யலாம். ஆக அந்த 7, 8 தேதி மழைப்பொழிவு பெரிய அளவிலே இருக்காது. இருந்தாலும் 11, 12, 10, 11, 12, 10 நான் எதற்கு சேர்க்கவில்லை என்றால் 10லும் நிறைய சுப முகூர்த்தங்கள் இருக்கிறது. 10ஆம் தேதி மிரட்டலாமே தவிர வானம் கருமேகம் சூழ்ந்து காணப்படுமே தவிர பெரிய அளவிலே மழை இருக்காது. ஆனால் 10ஆம் தேதியே மழை வாய்ப்பு இருக்கிறது. 11, 12 மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் அடுத்த சுற்றின் மழை. ஆக புரிந்து கொள்ளுங்கள். 30, 31, 30 பிற்பகலில் இருந்து 31, 1, 2 தேதிகளில் ஆங்காங்கே கொடுக்கும் மழைப்பொழிவுக்கு அடுத்தபடியாக 6, 7, 8 கருமேகம் சூழ்ந்து மிரட்டும் வானிலை. அடுத்தபடியாக மழை என்பது 10ஆம் தேதி லேசாக, 11, 12 மீண்டும் ஒரு மிதமான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும். இடையில் அறிவிக்கப்படாத நாட்கள் எல்லாம் இடைவெளி, அதாவது 3, 4, 5, மேலும் 9, 8 இந்த நாட்கள்லாம் இடைவெளி 8, 9. ஆக இந்த நாட்களில் இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்திடுங்கள். இடைவெளியும் இருக்கும், இடையூறும் இருக்கும். வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து இடைவெளி அறிந்த அறுவடையையும் வானிலை அறிந்து விவசாயமும் செய்திடுங்கள். வானிலை மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.